ஒரு முக்கியமான தேர்தல் சிறப்பான முறையில் நடந்து முடிந்தது. எல்லா மாநிலங்களிலும் கிட்டத்தட்ட ஏழு கட்டமாக இந்த ஒரு தேர்தலை ஒன்று நடத்தியிருக்கிறாங்க. கடைசி கட்டமாக நேத்தோட தேர்தல் வந்து முடிந்திருக்கு. இதில் மெஜாரிட்டியாக யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்னா ஆப்வியஸாக bjp யை தான் வந்து எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் congress இல் இருக்கிறவங்களுக்கே தெரியும் அவங்க ஜெயிக்க மாட்டாங்க அப்படின்றது. ஆனால் ஒரு சில நிறுவனங்கள் அவங்களுடைய கருத்து கணிப்பை வெளியிடுவது அப்படின்றது ஒன்றும் தவறு கிடையாது. மீண்டும் நீங்கள் விருப்பப்பட்டாலும் சரி விருப்பப்படலனாலும் சரி, modi அவர்கள் தான் வந்து திரும்பவும் மூன்றாவது முறையாக பிரதமராக உட்காரப்போவது அப்படின்றது வந்து பாஜக வந்து தமிழ்நாட்டில் பல இடங்களில் வந்து அவங்க ஜெயிக்கிறாங்களோ தோக்குறாங்களோ, ஆனால் கோயம்புத்தூர் தொகுதியை அவங்க ஜெயிக்கிறாங்க. எத்தனை எம்பி சென்னையில் சமீபத்தில் மழை வெள்ளம் இதெல்லாம் வந்தபோது அவங்கவுங்க தொகுதியில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, யாரையும் பார்த்துருக்க முடியாது. ஆனால் தேர்தல் சமயத்தில் தான் வந்து எல்லா எம்பியுமே வந்து நீங்கள் பார்த்துருக்க முடியும். பொதுவாகவே சென்னையை பொறுத்த வரைக்கும் எடுத்தீங்கன்னா எப்போவுமே அதிமுக திமுக இந்த ரெண்டு பேருடைய கோட்டை அப்படின்றது தான் வந்து இருந்தது. ஆனால் இந்த ஒரு தேர்தலில் இந்த ஒரு பின்பம் சல்லி சல்லியாக வந்து உடைக்க போகிறாங்க பாஜக. நீங்கள் என்ன ஒரு விஷயம் நல்லா பாருங்கள், election ரிசல்ட் வந்த உடனே அடுத்த நாள் congress இல் இருக்கக்கூடியவர்கள் வந்து ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அனைவருக்கும் வணக்கம். ஐநூற்றி முப்பத்தி நாலு மக்களவை உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு முக்கியமான தேர்தல் சிறப்பான முறையில் நடந்து முடிந்தது. எல்லா மாநிலங்களிலும் கிட்டத்தட்ட ஏழு கட்டமாக இந்த ஒரு தேர்தலை ஒன்று நடத்தியிருக்கிறாங்க. கடைசி கட்டமாக நேத்தோட தேர்தல் வந்து முடிந்திருக்கு. தேர்தல் முடிஞ்ச பிறகு எக்ஸிட் போல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த ஒன்று வெளியிடுவாங்க. எக்ஸிட் போல்னா என்ன அப்படின்னா, இருக்கிற எல்லா தொகுதிகளிலும் யார் யார் வந்து வெற்றி பெறுவார்கள், யாருக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகம் அப்படின்றது எல்லா தொகுதியுடைய தேர்தல் முடிந்தனால அதை வச்சு இவங்க ஒரு கால்குலேஷன் ஒன்று பண்ணுவாங்க. அப்படி நேற்று பல நிறுவனங்கள் வந்து அவங்களுடைய கருத்து கணிப்புகளை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் மெஜாரிட்டியாக யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்னா ஆப்வியஸாக bjp யை தான் வந்து எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ஒவ்வொருத்தர் எத்தனை எத்தனை தொகுதிகள் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றதையும் இதில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் யார் வந்து வெற்றி பெறுவார்கள், திமுக ஜெயிக்குமா, அதிமுக ஜெயிக்குமா, பாஜக ஜெயிக்குமா, தேமுதிக எத்தனை சீட்டு ஜெயிப்பாங்க, நாம் தமிழர் வந்து எத்தனை சீட்டு ஜெயிப்பாங்க அப்படின்றதையும் இதில் நம்ம பார்க்க போகிறோம். இந்தியா டுடே ஆக்சிஸ் அப்படின்ற ஒரு நிறுவனம் அவங்க எவ்வளோ சொல்லியிருக்கிறாங்கன்னா, என்டிஏ கூட்டணிக்கு முந்நூற்றி அறுபத்தி ஓருலேருந்து நானூற்றி ஒரு சீட்டு வந்து இவங்க ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா டுடே ஆக்சிஸ் அப்படின்ற ஒரு நிறுவனம் அவங்களுடைய கருத்து கணிப்பை சொல்லியிருக்கிறாங்க.
இந்தியா கூட்டணி வந்து நூற்றி முப்பத்தி ஒன்றுலேருந்து நூற்றி அறுபத்தி ஆறு சீட்டு ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதர்ஸ் எட்டுலேருந்து ஒரு இருபது இருபது சீட்டு ஜெயிப்பாங்க அப்படின்றத இந்தியா டுடே வந்து இவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்தியா டிவி சிஎன்எக்ஸ் இவங்க வந்து என்டிஏ கூட்டணிக்கு முந்நூற்றி எழுபத்தி ஒன்றுலேருந்து நானூற்றி ஒரு சீட்டும், இந்தியா கூட்டணிக்கு நூற்றி ஒம்போதுலேருந்து நூற்றி முப்பத்தொம்போது சீட்டும், அதர்ஸ் இருபத்தி எட்டுலேருந்து முப்பத்தெட்டு சீட்டும் இவங்க சொல்லியிருக்கிறாங்க. டிவி நைன் இவங்க எவ்வளோ சொல்லியிருக்கிறாங்கன்னா என்டிஏ கூட்டணிக்கு முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு சீட்டும், இந்தியா கூட்டணிக்கு நூற்றி அறுபத்தி ஆறு சீட்டும், அதர்ஸ் முப்பத்தஞ்சு சீட்டும் இவங்க சொல்லியிருக்கிறாங்க. லோக்போல் மெகா இவங்களுடைய சர்வே ரிப்போர்ட் சொல்கிறது முந்நூற்றி இருபத்தி ஐந்துலேருந்து முந்நூற்றி முப்பத்தி ஐந்து சீட்டும், இந்தியா கூட்டணி நூற்றி ஐம்பத்தஞ்சிலிருந்து நூற்றி அறுபத்தஞ்சு சீட்டும், அதர்ஸ் நாற்பத்தெட்டுலேருந்து ஐம்பத்தஞ்சு சீட்டும் இவங்க சொல்லியிருக்கிறாங்க. ரிப்பப்ளிக் டிவி மு முந்நூற்றி முப்பத்தொம்போது என்டிஏ கூட்டணிக்கும், இந்தியா கூட்டணிக்கு நூற்றி ஐம்பத்தி நாலும், அதர்ஸுக்கு முப்பது சீட்டும் இவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்தியா நியூஸ் என்டிஏ கூட்டணிக்கு முந்நூற்றி எழுபத்தோரு சீட்டும், இந்தியா கூட்டணிக்கு நூற்றி இருபத்தி ஐந்து சீட்டும், அதர்ஸுக்கு நாற்பத்தி ஏழு சீட்டும் இவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஜங்கி பாத் இவங்க வந்து முந்நூற்றி அறுபத்தி ரெண்டுலேருந்து முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு சீட்டும், இந்தியா கூட்டணிக்கு நூற்றி நாற்பத்தி ஒன்றுலேருந்து நூற்றி அறுபத்தோரு சீட்டும், அதர்ஸ் பத்துலேருந்து இருபது சீட்டும் இவங்க சொல்லியிருக்கிறாங்க. நியூஸ் நேஷனில் முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டுலேருந்து முந்நூற்றி எழுபத்தி எட்டு சீட்டும், இந்தியா கூட்டணிக்கு நூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து நூற்றி அறுபத்தி ஒம்பது சீட்டும், அதர்ஸுக்கு இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி மூணு சீட்டும் இவங்க சொல்லியிருக்கிறாங்க. ரிப்பப்ளிக் பாரத் இவங்க வந்து எவ்வளோ சொல்கிறாங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து முந்நூற்றி அறுபத்தெட்டு சீட் என்டிஏ கூட்டணிக்கும், நூற்றி பதினெட்டுலேருந்து நூற்றி முப்பத்தி மூணு இந்தியா கூட்டணிக்கும், நாற்பத்தி மூணுலேருந்து நாற்பத்தி எட்டு அதர்ஸுக்கும் இவங்க சொல்லியிருக்கிறாங்க. இது போன்று பார்த்தீங்கன்னா என்டிடிவியும் வந்து ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அவங்க சொல்கிறது முந்நூற்றி அறுபத்தஞ்சு சீட்டு பாஜக ஜெயிக்கும், அதாவது என்டிஏ கூட்டணி வந்து வெற்றி பெறும் அப்படின்றது இவங்க சொல்கிறாங்க. இந்தியா கூட்டணி வெறும் நூற்றி நாற்பத்தி ரெண்டு தான் வந்து ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதர்ஸ் வந்து முப்பத்தி ஆறு சொல்கிறாங்க. டிவி ஃபைவ் தெலுங்குல வந்து முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது சீட்டு வந்து என்டிஏ கூட்டணி அமைக்கும் ஜெயிக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க. இந்தியா கூட்டணி நூற்றி ஐம்பத்தி நாலு சீட்டுக்கு வந்து இவங்க சொல்கிறாங்க. அதர்ஸ் வந்து முப்பது சீட்டு சொல்கிறாங்க. அக்னி நியூஸ் சர்வீஸ் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு சீட்டு வந்து என்டிஏ கூட்டணிக்கும், இரநூத்தி அறுபத்தி நாலு சீட்டு வந்து இந்தியா கூட்டணிக்கும். அதாவது எந்த ஒரு நிறுவனமும் இந்தியா கூட்டணி வந்து கம்மியாக தான் வந்து ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அக்னி நியூஸ் சர்வீஸ்ன்ற நிறுவனம் மட்டும்தான் வந்து அதெல்லாம் கிடையாதுங்க, என்டிஏ கூட்டணியை விட இந்தியா கூட்டணி தான் வந்து அதிகமாக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய நிறுவனம் கருத்து கணிப்பு கொஞ்சம் வித்தியாசமாக உள்ளது. ஆனால் இது ப்ராக்டிக்கலில் இது சாத்தியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மையாகவே ப்ராக்டிக்கல் சுச்சுவேஷன் காங்கிரஸில் இருக்கிறவங்களுக்கே தெரியும் அவங்க ஜெயிக்க மாட்டாங்க அப்படின்றது. ஆனால் ஒரு சில நிறுவனங்கள் அவங்களுடைய கருத்து கணிப்பை வெளியிடுவது அப்படின்றது ஒன்றும் தவறு கிடையாது. அவங்க அவங்களுடைய சர்வே ரிப்போர்ட்டை அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் டைம்ஸ் now பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு சீட்டு வந்து இவங்க என்டிஏ கூட்டணிக்கு சொல்லியிருக்கிறாங்க. நூற்றி ஐம்பத்தி ரெண்டு சீட்டு வந்து இந்தியா கூட்டணிக்கு சொல்லியிருக்கிறாங்க. வெறும் முப்பத்தி மூணு சீட் அதர்ஸுக்கு சொல்லியிருக்கிறாங்க. டுடேஸ் சாணக்கியா முந்நூற்றி எண்பத்தஞ்சிலிருந்து நானூற்றி பதினஞ்சு சீட்டு இந்தியா கூட்டணிக்கு தொண்ணூற்றி ஆறுலேருந்து நூற்றி பதினெட்டு சீட்டும், அதர்ஸுக்கு இருபத்தி ஏழுலேருந்து நாற்பத்தஞ்சும். இப்போது இத்தனை நிறுவனங்கள் வெளியிட்ட கருத்து கணிப்பு இருக்குல்ல, கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் வந்து ஒரு பதினஞ்சு பதினாறு நிறுவனங்கள் வந்து ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் இப்போ பேஸ் பண்ணி இவங்க வந்து ஆவரேஜாக வந்து எவ்வளோ வந்து bjp வெற்றி பெறும் அப்படின்றத சொல்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி இருபது சீட்டுக்கு மேலே ஜெயிப்பாங்க. இந்தியா கூட்டணி வந்து ஒரு நூற்றி நாற்பத்தி ஏழுலேருந்து ஒரு நூற்றி அறுபது சீட்டு வரைக்கும் ஜெயிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்றது வந்து ஓவரால் கால்குலேஷன். இத்தனை நிறுவனங்கள் சொல்கிறத வச்சு கடைசியாக இவங்க ஒரு கால்குலேஷனுக்கு வராங்க. அப்போனா வந்து பாஜக தான் வந்து பெரும்பாலும் பல இடங்களில் வந்து வெற்றி பெறப்போவது வெற்றி பெறப்போவது உறுதி அப்படின்றத வந்து ஏற்றுக்கத்தக்க ஒரு உண்மைதான். அதை வந்து யாரும் வந்து பாஜக வெற்றி பெறாது, என்டிஏ கூட்டணி வந்து மீண்டும் ஆட்சி அமைக்காது அப்படின்லாம் யாரும் சொல்ல முடியாது. மீண்டும் நீங்கள் விருப்பப்பட்டாலும் சரி விருப்பப்படலனாலும் சரி, modi அவர்கள் தான் வந்து திரும்பவும் மூன்றாவது முறையாக பிரதமராக உட்காரப்போவது அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி தொண்ணூத்தொம்போது சதவீதம் இப்போவே உறுதி ஆயிடுச்சு. இவ்வளோ நேரம் நம்ம வந்து இந்தியா ஃபுல்லாக வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம், எத்தனை சீட்டு வந்து யார் யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்தியா முழுவதும் தமிழ்நாடு, கேரளா, அந்த பக்கம் பஞ்சாப், கிஞ்சாபு, டெல்லி எல்லாமே வந்து ஓவராலாக நம்ம வந்து சேர்த்து பார்த்தோம் எத்தனை சீட்டு யார் யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது நம்ம தமிழ்நாட்டுக்கு வருவோம். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு தேர்தல் எப்படி நடந்தது அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பொதுவாக எல்லா தேர்தலையுமே வந்து பாஜக அதிமுக கூட கூட்டணி வச்சு தான் வந்து சந்திப்பாங்க. ஆனால் இந்த ஒரு தேர்தலில் அதிமுகவும் பாஜகவும் தனித்தனியாக வந்து இந்த ஒரு தேர்தலை வந்து சந்திச்சாங்க. இந்த தேர்தலை இவங்க சந்திச்சதற்கான முக்கியமான ஒரு நோக்கம் காரணம் என்ன அப்படின்னா, அக்கட்சியின் உட்பூசல்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் அதிமுகவுக்கு இண்டிவிஜுவலாக நின்னா எவ்வளோ பவர் இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம் அப்படின்றதுல அவங்க தனியாக நின்று இருக்கிறாங்க. பாஜக நாங்களும் அதுக்கு குறைவானவர்கள் கிடையாது, எங்களுக்கும் செல்வாக்கு இருக்குது தமிழ்நாட்டில், அதை நாங்கள் நிரூபிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தனியாக நின்னது மட்டும் இல்லாமல் அவங்க தலைமையில் அவங்க கூட்டணியும் அமைச்சிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு பாமக இவங்க எல்லாருமே வந்து பாஜக கூட கூட்டணியில் இருந்தாங்க, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதிமுக கூட வந்து தேமுதிக அப்படியே வந்து கூட்டணிக்கு வந்து போகிறாங்க. அவங்க வந்து தேமுதிக வந்து அதிமுகவுடைய இதுல வந்து நிற்கிறாங்க. திமுக உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, அவங்க வந்து எப்பவும் இது போன்ற நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு வாக்குகள் ஒன்று வாங்குவாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு எவ்வளோ வாக்குகள் எத்தனை சீட்டுகள் வந்து ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கணிக்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி மூணுலேருந்து முப்பத்தி ஏழு சீட்டு வரைக்கும் திமுக ஜெயிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல நிறுவனங்கள் வந்து அவங்களுடைய கருத்து கணிப்புகளை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. சரி, திமுகவே முப்பத்தி மூணுலேருந்து முப்பத்தி ஏழு சீட்டு ஜெயிக்கணும்னா அப்போ பாஜக எவ்வளோ ஜெயிக்கும், அதிமுக எவ்வளோ ஜெயிக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து பலருக்கும் இருக்குது. பாஜக வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டுல இருந்து நாலு சீட்டு வந்து அவங்க ஜெயிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. தமிழ்நாடு, பாண்டிச்சேரி ரெண்டுமே சேர்த்து சொல்கிறேன் நான். இவங்க ஜெயிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருப்பதாகவும், அதிமுக வந்து அதிகபட்சம் ரெண்டு சீட்டு, ஒரு சீட் இல்லைன்னா ரெண்டு சீட்டு இவ்வளோதான் வந்து ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல செய்தி நிறுவனங்களாக இருக்கட்டும் அல்லது பல கருத்து கணிப்புகள் எடுத்த நிறுவனங்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து அவங்களுடைய சர்வே ரிப்போர்ட்டை வந்து அவங்க இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. உண்மையாகவே திமுக வந்து முப்பத்தி மூணுலேருந்து முப்பத்தி ஏழு சீட்டு ஜெயிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆளுங்கட்சி இப்போ யார் இருக்காங்களோ அவங்கள தான் வந்து மீண்டும் நாடாளுமன்ற தேர்தல், இடைத்தேர்தல் எது வந்தாலும் அவங்க தான் வந்து வருவாங்க. அந்த வகையில் திமுகவும் வந்து அவங்களுடைய எஃபோர்ட்டை வந்து இந்த ஒரு தேர்தலில் போட்டிருக்கிறாங்க. வெறும் தேர்தலில் மட்டும் நான் சொல்கிறது. தேர்தலுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு உறுப்பினர்களையும் நீங்கள் எங்கேயும் பார்த்தும் இருக்க முடியாது. எம்எல்ஏ எம்எல்ஏ கேண்டிடேட்டாக இருக்கட்டும் அல்லது எம்பியாகவே இருக்கட்டுமே. இப்போ நடந்தது எம்பி தேர்தல், அதனால் நம்ம எம்பியை பற்றியே பேசுவோம். எத்தனை எம்பி சென்னையில் சமீபத்தில் மழை வெள்ளம் இதெல்லாம் வந்தபோது அவங்கவுங்க தொகுதியில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, யாரையும் பார்த்துருக்க முடியாது. ஆனால் தேர்தல் சமயத்தில் தான் வந்து எல்லா எம்பியுமே வந்து நீங்கள் பார்த்துருக்க முடியும். இதில் இப்போ சென்னையில் நம்ம ஒரு ஒரு தொகுதியாகவே போவோம். குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் ஒரு நாலஞ்சு தொகுதி மட்டும் இந்த வீடியோவில் பார்ப்போம், மீதிலாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பேசுவோம். நார்த்து சென்னையிலேருந்து நம்ம போவோம். ஃபஸ்ட்டு வட சென்னை தொகுதி எடுத்தீங்க அப்படின்னா அது வந்து சென்னையுடைய ஒரு பிரைம் ஏரியா. அங்கே வந்து திமுக சார்பாக கலாநிதி வீராசாமி அவர்கள், ஆற்காடு வீராசாமியின் மகன், அவர் வந்து போட்டியிட்டார். ஆல்ரெடி அவர் தான் வந்து எம்பியாவும் வந்து இருக்கிறார். இவரை எதிர்த்து யார் போட்டியிடுறாங்கன்னா அதிமுகவிலிருந்து ராயபுரம் மனோ இவரை வந்து நிற்க வைக்கிறாங்க. பாஜகவிலிருந்து பால் கனகராஜ், இவங்க மூணு பேருமே வந்து நிற்க வைக்கிறாங்க. உண்மையாகவே ஃபீல்டு வந்து எப்படி இருந்தது அப்படின்னா, பால் கனகராஜை வந்து நீங்கள் விட்டுருங்க, அவரை வந்து ஒரு காம்படிட்டராகவே இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்க்கல. அவர் வந்து ஸ்டார்டிங்கே அவர் வந்து எக்ஸிட் ஆகிட்டார் வெளில. இவங்க ரெண்டு பேருக்கும் எப்படி டஃப்பு போயிட்டு இருக்கு அப்படின்னா, கலாநிதி வீராசாமி அவர்கள் தொகுதிக்கு பண்ணாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா தொகுதிக்கு அவர் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் பல விஷயங்கள் வந்து வெளியில் வரல. இதில் இவருக்கு பெருசாக டிராபேக் ஆனது எந்த ஒரு இடத்துல அப்படின்னா, சென்னையில், அதுவும் இந்த வடசென்னை பகுதியில் மழை வெள்ளம் இதெல்லாம் வந்த டைமில் பெரும்பாலும் பாதிக்கப்பட்ட ஒரு இடம் சென்னையில் இருக்குது அப்படின்னா அதில் வடசென்னையும் ஒன்று. அந்த நேரத்தில் தேவையான அளவுக்கு யாருக்குமே வந்து நிவாரணம் போய் சேரலை, எம்பி தொகுதி பக்கம் வந்து எட்டி பார்க்கல அப்படின்ற ஒரு விஷயம் பல மக்களுக்கும் அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதங்கமாகவே வந்து இருந்துட்டு வந்தது. இது மட்டும் இல்லாமல் பல விஷயங்கள் திமுக மேலே இருக்கக்கூடிய அதிருப்தி வாக்குகள் இதெல்லாமே வந்து இந்த முறை அதிமுகவுக்கு விழும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவில் நின்ன மனோ அவர்களும் வந்து அதை யோசிச்சிருக்கலாம். ஆனால் இந்த ஒரு ஃபீல்டு ரிப்போர்ட்டு இப்போதைக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, நிச்சயம் நான் வடசென்னை தொகுதியில் வந்து மீண்டும் திமுக தான் வந்து ஜெயிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பலரும் வந்து பேசுகிறாங்க. அப்பகுதியில் இருக்கிறவங்களே வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னதான் வந்து கலாநிதி அவர்கள் வந்து தொகுதி பக்கம் வரல அப்படின்னா கூட ஒரு சில விஷயங்களை அவர் பண்ணியிருக்கிறாருங்க. அவர் தொகுதிக்கு வரலனா கூட அவரை சார்ந்தவர்கள், அவர் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு சில விஷயங்களை பண்ணியிருக்கிறாங்க. அதனால திரும்பவும் வந்து வடசென்னை தொகுதியில் அவர் தான் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இதில் ஒரு மாற்றங்கள் வரலாம். என்ன அப்படின்னா, கடந்த முறை கலாநிதி வீராசாமி அவர்கள் ஒரு பெரிய ஒரு ஸ்வீப்பில் வந்து அவர் ஜெயிச்சிருப்பாரு. ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு டஃப்ல தான் வந்து ஜெயிப்பார். ராயபுரம் மனோவும் கிட்டத்தட்ட ஒரு ஈக்குவலான வாக்குகள் வாங்குவார் அப்படின்றதையும் வந்து இதில் குறிப்பிடத்தக்கது. இப்போ நம்ம வடசென்னை பார்த்துட்டோம்.
வட சென்னையில் பால் கனகராஜ் விட்டோம் பாருங்க, இப்போ அவர்கிட்ட வருவோம். பாஜக சார்பாக வந்து பால் கனகராஜ் அவரும் வந்து ஒரு நல்ல வேட்பாளர் தான், அவரையும் வந்து நிறுத்தினாங்க. ஆனால் பலரும் வந்து இவர் மேலே வச்ச ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இவர் பிரச்சாரத்துக்கே வந்து ஒழுங்காக பண்ணலையோ நிறைய இடங்கள்ல அப்படின்ற மாதிரி பலரும் வந்து சொன்னாங்க. அந்த வகையில் பால் கனகராஜ் அவர்கள் மூன்றாவது இடம் வருவதற்கான வாய்ப்புகள் என்ன இருக்கே தவிர முதலிடம் திமுகவும் இரண்டாவது இடம் அதிமுகவும் வருவதற்கு தான் வந்து சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகமாக இருக்கு அப்படின்றத அப்பகுதி மக்கள் சொல்றாங்க. அடுத்து மத்திய சென்னை பகுதிக்கு வருவோம். மத்திய சென்னை பகுதி அப்படின்றது வந்து எல்லா ஸ்டார் கேண்டிடேட்ஸும் வந்து நிற்கக்கூடிய ஒரு இடமாகவே வந்து ஆயிடுச்சு. இதில் முதற்கட்டமாக வந்து திமுகவிலிருந்து அக்கட்சியின் முக்கிய நிர்வாகி தயாநிதி மாறன் அவர்கள் போட்டியிட்டார். தேமுதிகவிலிருந்து அது ஆக்சுவலாக வந்து அதிமுக அதிமுக தேமுதிக கூட்டணி இருந்தனால தேமுதிகவுக்கு அங்கே வந்து சீட்டு கொடுத்துட்றாங்க. அதில் பாரத சாரதி அப்படின்றவரை வந்து அங்கே நிறுத்துறாங்க. மூணாவது வந்து பாஜகவிலிருந்து வினோஜ் பி செல்வம் அவர்களை அக்கட்சியின் மாநில செயலாளர் அவர் வந்து களம் இறக்குறாங்க அந்த தொகுதியில். கிட்டத்தட்ட ஆறு சட்டமன்ற தொகுதி. வினோஜ் பி செல்வம் அவர்களை பற்றி சொல்லணும்னா ஆல்ரெடி இவர் வந்து ஒரு சட்டமன்ற எலெக்ஷனை வந்து ஃபேஸ் பண்ணவர். இவர் இப்போ எதிர்த்து யாரை போட்டியிட போறார் அப்படின்னா அக்கட்சியின் வந்து முக்கிய நிர்வாகி தயாநிதி மாறன். அவர் எவ்வளோ பெரிய ஒரு வேட்பாளர் அப்படின்றது வந்து அப்பகுதியில் இருக்கக்கூடியவர்களுக்கும் தெரியும், பார்க்கக்கூடிய மக்களுக்கும் வந்து தெரியும். இவரை எதிர்த்து தான் வந்து வினோஜ் பி செல்வம் அவர்கள் போட்டியிட்டார். ஆல்ரெடி வினோஜ் பி செல்வம் அவர்கள் ஆர்பர் தொகுதியில் சேகர் பாபுவை எதிர்த்து நின்னவர். பயங்கர டஃப் கொடுத்தாருன்னு சொல்லலாம் அந்த ஒரு சட்டமன்ற தேர்தலில். அது சேகர் பாபுவுக்கே தெரியும் எந்த அளவுக்கு ஒரு டஃப் கொடுத்தாரு அப்படின்றத. இப்போ அதே ஒரு டஃப்பை தான் வந்து தயாநிதி மாறன் அவர்களுக்கும் வந்து வினோஜ் பி செல்வம் அவர்கள் தரப்போகிறார். கிட்டத்தட்ட முப்பது பர்சன்ட்டுக்கு மேலே இவர் வாக்குகள் வாங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக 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 அதிகமாக இருக்கு அப்படின்றது தான் வந்து நிறைய எக்ஸிட் போல்ல வந்து கருத்து கணிப்பு வந்து வெளியாகிருக்கு. அப்போ வினோஜ் பி செல்வம் அவர்கள் தோப்பாரா பிரதீப்பே அப்படின்னு கேட்டிங்கன்னா பயங்கர ஒரு டஃப் கொடுப்பாரு. கண்டிப்பா வந்து நிச்சயம் அங்கே வெற்றி பெறப்போவது திமுக அப்படின்றது ஒரு பக்கம் அப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பேசிட்டு இருந்தாலும், இன்னொரு பக்கம் வினோஜ் பி செல்வம் அவர்கள் பயங்கரமான ஒரு தலைவலியா இருப்பாரு இந்த ஒரு தேர்தலில் தயாநிதி மாறனுக்கு அப்படின்றதையும் வந்து பலரும் வந்து சொல்றாங்க. ஏன் பயங்கரமான ஒரு தலைவலியா இருக்க போறாரு, அந்த அளவுக்கு அவர் வாக்குகள் வாங்குவாரா, அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் அவருக்கு செல்வாக்கு உயர்ந்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா மிக மிக பயங்கரமா உயர்ந்திருக்கா அப்பகுதியில் வினோஜ் பி செல்வம் அவர்களின் செல்வாக்கு. இதில் வந்து நீங்க ரெண்டு விஷயமா பார்க்கணும். தயாநிதி மாறன் அவர்கள் ஒரு முக்கிய அரசியல் புள்ளி, பல வருடங்கள் அனுபவம். ஆனால் வினோஜ் பி செல்வம் அவர்கள் ரொம்ப ஒரு யங்ஸ்டரான ஒரு கேண்டிடேட்டு. அவருக்கு தயாநிதி மாறனை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அரசியலில் அவருடைய அனுபவம் கம்மி தான். ஆனால் அவர் வாங்கக்கூடிய வாக்குகள் அப்படின்றது வந்து தயாநிதி மாறனே வந்து ஷாக் ஆக போறாரு அப்படின்றது தான் வந்து பல எக்ஸிட் போல்ல வந்து சொல்றாங்க. என்னதான் வந்து மத்திய சென்னை பகுதியில் பாஜக தோத்தாலும் அது வந்து அக்கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் வந்து அதை ஒரு வெற்றியாக தான் வந்து கொண்டாட போகிறாங்க. ஏன் அப்படின்னா பொதுவாகவே சென்னையை பொறுத்த வரைக்கும் எடுத்தீங்கன்னா எப்போவுமே அதிமுக திமுக இந்த ரெண்டு பேருடைய கோட்டை அப்படின்றது தான் வந்து இருந்தது. ஆனால் இந்த ஒரு தேர்தலில் இந்த ஒரு பின்பம் சல்லி சல்லியாக வந்து உடைக்க போகிறாங்க பாஜக. கிட்டத்தட்ட நாங்களும் எதற்கும் சலித்தவர்கள் கிடையாது, எங்களுக்கும் வாக்கு வங்கிகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இந்த ஒரு தேர்தலில் அவங்கள வந்து ப்ரூவ் பண்ண போகிறாங்க. சரி, இப்போ வந்து அப்போ மத்திய சென்னையில் யார் ஜெயிப்பாங்க அப்படின்றதுனா தயாநிதி மாறன் அவர்கள் தான் மீண்டும் வருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவது இடம் வினோஜ் பி செல்வம் அவர்கள் முப்பது பர்சன்ட்டுக்கு மேலே வாக்கு வாங்குவார் அப்படின்றதையும் வந்து சொல்கிறாங்க. மூணாவது இடத்துல வந்து பாரத சாரதி அவர்கள் தேமுதிக வேட்பாளர், அவர் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. அடுத்த கட்டமாக நம்ம வந்து தென் சென்னை தொகுதியை வந்து பார்ப்போம். தென் சென்னை தொகுதி நீங்கள் எடுத்தீங்கன்னா ஆல்ரெடி அங்கே திமுகவுடைய எம்பி யார், கரண்ட் எம்பினா தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள். இவரை எதிர்த்து அதிமுகவிலிருந்து யார் வந்து போட்டியிடுறாங்கன்னா ஜெயவர்தன், அக்கட்சியின் நிர்வாகி, முக்கிய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்களின் மகன் வந்து அங்கே போட்டியிடுறாரு. பாஜகவுடைய வேட்பாளர் அவங்களும் வந்து முக்கியமான ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டு அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், இவங்க அந்த தொகுதியில் வந்து போட்டியிடுறாங்க. யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் அப்படின்னா திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மிகப்பெரிய ஒரு போட்டி ஒன்று போயிட்டுருக்கு தென்சென்னை தொகுதி வரைக்கும் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா. பாஜக இப்போ வாக்கு வாங்காதா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா பாஜகவை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலில் அவங்க ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ, ஆனால் நமக்கு எவ்வளோ வாக்கு வங்கி தமிழ்நாட்டில் இருக்குது, பாஜகவுடைய செல்வாக்கு எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் இருக்குது, அண்ணாமலை போட்ட ஒரு எஃபோர்ட் எந்த அளவுக்கு கை கொடுக்குது அப்படின்றத பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பாஜக இந்த ஒரு தேர்தலில் அவங்க களம் இறங்கி இருக்கிறாங்க. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா தென் சென்னை தொகுதியில் பாஜகவும் எதற்கும் சலித்தவர்கள் கிடையாது, எங்களுக்கும் ஓரளவுக்கு வாக்கு வங்கிகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு முறை அவங்க ப்ரூவ் பண்ண போறாங்க தென் சென்னை தொகுதியில். இதுதான் சென்னை பொறுத்த வரைக்கும் எடுத்தீங்கன்னா அங்கங்கே இருக்கக்கூடிய கள ஆய்வுகள். கடந்த ஒரு மாசத்துக்கு மேலே எல்லாருமே வந்து எடுத்த ஒரு சர்வே ரிப்போர்ட் இதுதான் வந்து சொல்லுது. இப்போ அப்படியே நம்ம வந்து கோயம்புத்தூர் தொகுதிக்கு வருவோம். கோயம்புத்தூர் தொகுதி பொறுத்த வரைக்கும் அங்கே வெற்றி பெறப்போவது யார் அப்படின்னா அதிமுகவில் இவர் சிங்கை ராமச்சந்திரன் அவர்கள் போட்டியிட்டார், பாஜகவில் அண்ணாமலை அவர்கள். திமுக கேண்டிடேட்டை விட்டுருவோம், அவர் வந்து ஒரு டம்மி கேண்டிடேட்டை தான் வந்து அவர் அங்கே நிறுத்தி இருக்கிறாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரில் யார் வந்து வெற்றி பெறுவார்கள் அப்படின்னா ரெண்டு பேருமே வந்து முக்கியமான நபர்கள். ஆனால் அங்கே அண்ணாமலை அவர்களின் செல்வாக்கு மிக அதிகமாக இருக்கிறது. எனவே கோயம்புத்தூர் தொகுதியில் அண்ணாமலை வெற்றி பெறப்போவது உறுதி. பாஜக வந்து தமிழ்நாட்டில் பல இடங்களில் வந்து அவங்க ஜெயிக்கிறாங்களோ தோக்குறாங்களோ, ஆனால் கோயம்புத்தூர் தொகுதியை அவங்க ஜெயிக்கிறாங்க அப்படின்றதுல கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே வந்து மிக தெளிவாக இருக்கிறார்கள். எனவே கோயம்புத்தூர் தொகுதி பொறுத்த வரைக்கும் அது யார் ஜெயிப்பாங்க அப்படின்னா ஆப்வியஸாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், அண்ணாமலை அவர்கள் ஜெயிப்பார். இரண்டாவது இடத்தை பிடிக்க போபவர் கோயம்புத்தூர்ல வந்து அதிமுக சிங்கை ராமச்சந்திரன் அவர்கள் பிடிக்க போறாரு.
இப்போ அப்படியே பாஜகவில் இருக்கக்கூடிய மற்ற நிர்வாகிகள் எடுத்துப்போமே, யார் யாரெல்லாம் வந்து கேண்டிடேட்டாக நின்னாங்கன்னா நம்ம கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்களே நம்ம சேர்த்து பேசுவோம். பாரிவேந்தர் அவர்கள் நின்னார், அப்புறம் ஏசி சண்முகம் அவர்கள் நின்னார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்க சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவங்க நின்னாங்க. ஸோ இவங்க எல்லாருமே ஜெயிப்பாங்களா தோப்பாங்களா அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட எல்லாருமே பயங்கர டஃப் கொடுக்கறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் வந்து சொல்கிறாங்க. கன்னியாகுமரி பகுதியில் பாஜக ஜெயிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகமாக இருக்குது அப்படின்ற ஒரு ஃபீல்ட் ரிப்போர்ட் தான் வந்து நிறைய சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த ஒரு தேர்தலில் திமுகவும் அதிமுகவும் எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான தேர்தலாக இவங்க பார்த்தாங்களோ அதே ஈக்குவலாக பாஜகவும் வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுடைய செல்வாக்கு தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் எங்களுடைய செல்வாக்கை இந்த முறை நாங்கள் தனிச்சையாக நின்று நாங்கள் பார்த்துட போகிறோம். இத்தனை ஆண்டு காலமாக வந்து திராவிட கட்சிகளோட கூட்டணி வச்சு நின்று தேர்தலை சந்தித்த பாஜக இதுக்கப்புறம் வந்து நாங்களும் தனியாக நின்று பார்க்க போகிறோம் எங்களுடைய செல்வாக்கா அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க நின்று இருக்கிறாங்க. இதிலிருந்து மிக தெளிவாக தெரிகிறது, மீண்டும் தமிழ்நாட்டில் இருந்து மெஜாரிட்டி ஆஃப் எம்பிஸ் வந்து திமுக ஆட்கள் தான் வந்து மீண்டும் அங்கே டெல்லிக்கு போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இரண்டாவது இடம் பிடிக்க போவது யார், அதிமுகவா பாஜகவா அப்படின்றது தான் வந்து இப்போ ஒரு பெரிய போட்டி ஒன்று நடந்துட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்தடுத்து வந்து என்னென்ன நடக்க போகிறது, என்னென்ன நிகழ்வுகள் அரசியல் வட்டாரத்தில் வந்து தினமும் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் ஒரே நாள் தான் இருக்குது தேர்தல் முடிவுகள் வெளிவர. அதுக்குள்ளே என்னென்னலாம் நடக்க போகுது, அதுக்குள்ளே இப்போவே வந்து எல்லாம் வந்து என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, எங்களுக்கு அப்போவே அந்த இவிஎம் மிஷின் மேலே டவுட் இருந்ததுங்க, அதில் தாங்க ஏதாவது பண்ணியிருப்பானுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க ரிசல்ட் வரதுக்கு முன்னாடி. இதற்கு முன்பே பாஜகவில் இருக்கக்கூடிய பல நிர்வாகிகள் வந்து நிறைய ப்ரெஸ் மீட்லலாம் வந்து அவங்க பதிவு பண்ணியிருந்தாங்க. நீங்கள் என்ன ஒரு விஷயம் நல்லா பாருங்கள், election ரிசல்ட் வந்த உடனே அடுத்த நாள் congress இல் இருக்கக்கூடியவர்கள் வந்து ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, இவிஎம் மிஷினில் தாங்க இவங்க கை வச்சுட்டாங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாருங்க அப்படின்னாங்க. ஆனால் அது election ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே வந்து எல்லாருமே வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி வந்து பாஜக வந்து ஒவ்வொரு முறையும் ஆட்சிக்கு வராங்க, மக்கள் அவங்க மேலே வந்து அதிருப்தியில தானே இருக்கிறாங்க, அப்படி இருந்தும் எப்படி அவங்க வந்து ஆட்சி அமைக்கிறாங்க, அப்போனா வந்து இதில் இவிஎம் மிஷினில் தான் ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பலரும் வந்து இதை ஒரு குற்றச்சாட்டாகவே வந்து வச்சுட்டு வச்சுட்டு வராங்க. ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு விஷயமே கிடையாது. பாஜகவுக்கு மக்கள் மத்தியில் இன்னும் செல்வாக்கு நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே தான் வந்து போகுது அப்படின்றதும் வந்து ஒரு தரப்பு மக்கள் வந்து பேசிட்டு வராங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்து என்ன நடக்க போகுது தமிழக அரசியல் தமிழக அரசியல் வட்டாரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஒரு தேர்தலில் இந்த ஒரு ரிசல்ட் வெளிவர டைம்ல பலரும் வந்து யாரை மிஸ் பண்றாங்க அப்படின்னா அண்ணன் சவுக்கு சங்கர் அவர்களை தான் வந்து மிஸ் பண்றாங்க. ஏன்னா ஒரு இது இருந்தாருன்னா ஒரு ஒரு அப்டேட்டும் வந்து டைமுக்கு டைமுக்கு அப்படியே டான் டான்னு கொடுத்துருப்பாரு. ஆனால் அது எல்லாமே வந்து மேஜராக மிஸ் ஆகுது இப்போ அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஃபேன்ஸ் பலரும் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. பார்ப்போம், அண்ணன் அவர்களும் சீக்கிரம் வெளியே வரட்டும். நன்றி, வணக்கம்.